ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, எப்படி இருக்கீங்க? நீங்களாம் நல்லா இருக்கணும். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் மீண்டும் உங்களை சந்திப்பதில், தேவனுடைய வார்த்தையை சொல்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாம் எடுங்க பைபிள்ல மத்தேயு ஒன்றாம் அதிகாரம். வாழ்த்தனம் பண்ணக்கூடாது. என்ன பைபிள் எடுத்துட்டீங்களா? ஆமா, பைபிளை எடுக்கணும். என்ன எல்லாம் எடுங்க பைபிள்ல மத்தேயு ஒன்றாம் அதிகாரம். ஓகே, எடுங்க. ஸ்தோத்திரம். அதுல பாருங்க, ஆஹ் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் பாருங்க. இதோ அவன் இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா. தேவதூதன் மீண்டும் யோசேப்பிடத்துல சொன்ன ஒரு வார்த்தை தான். முதல்ல இயேசுன்னு சொன்னாரு. ஏன்னா இயேசு பலியாகிறவர், அதனால இயேசுன்னு சொன்னாரு. ரெண்டாவது பாருங்க, இம்மானுவேல். ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தம். யாருங்க? தேவன் நம்மோடு இருக்கிறார். இந்த பூமியில இயேசு பிறந்ததின் நோக்கம் என்ன தெரியுமா? இம்மானுவேலனாக நம்மோடு இருக்கும்படி அவர் பிறந்தார். எனக்கு அன்பானவர்களே, பூமியில மனிதனோடு வாசம் பண்ண ஒரே ஒரு தெய்வம் பிறந்தார். அந்த தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. நமக்கு நிறைய நேரத்துல நம்மை புரிஞ்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு நம்ம நினைக்கிறோம். நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையை என் கணவன் புரிஞ்சுக்கல, என் மனைவி புரிஞ்சுக்கல, என் பிள்ளைகள் புரிஞ்சுக்கலன்னு சொல்லி நம்ம நிறைய நேரங்கள்ல வேதனைப்படுகிறோம். இந்த புரிதல் நிறைய நேரத்துல நமக்கு பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. சில வீடுகள்ல போகும்போது சொல்றாங்க, என்னுடைய கணவன் என் கூட நேரம் செலவழிக்கல, என் மனைவி என் கூட நேரம் செலவழிக்கலன்னு சொல்லி ஸ்தோத்திரம் ரொம்ப வேதனை உண்டாக்குகிற ஒரு விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இவர்கள் எல்லாவற்றையும் மாற்ற உங்களை புரிந்து கொள்ளுகிற, உங்களை அர்த்தம் செய்து கொள்ளுகிற, உங்களை ஆமென் நன்றாக மனதிலே அறிந்து வைத்திருக்கிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கும்படி, நம்மோடு கூட இருக்கும்படி, நம் எல்லாரோடும் இருக்கும்படி பிறந்தார். அவர் இம்மானுவேலனாக பிறந்தார். ஏன் தெரியுமா அவருக்கு இன்னொரு பெயர் இம்மானுவேல்? ஆமென். ஏன் தெரியுமா? அவர் நம்மை புரிந்து கொள்ளுகிற தேவன்.
அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். எனக்கு அன்பானவர்களே, நம்மளை புரிஞ்சுக்கலன்னு வேதனைப்படலாம். நீங்க நம்மள அறிஞ்சிக்கல, தெரிஞ்சு என்ன நம்மள யாரும் அர்த்தம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்கன்னு வேதனைப்படலாம். இம்மானுவேல் என்கிற தேவன் உங்களை புரிந்து கொள்ளுகிறவராக இம்மானுவேல் என்கிற பெயரிலே பிறந்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, ஏசாயா புஸ்தகத்துல இப்படி நம்ம வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுவார். இம்மானுவேலனா எதற்கு தெரியுமா அவர் பூமியிலே பிறந்தார்? உனக்கு துணையாய் இருப்பதற்காக, உனக்கு ஆறுதல் செய்வதற்காக, உனக்கு நன்மை உண்டாவதற்காக அவர் இந்த பூமியிலே மனிதனாய் அவதரித்தார். அவர் இந்த பூமியிலே தேவனாய் அவதரித்தார். அந்த அவர் இந்த பூமியிலே நம்மோடு இருக்கும்படி அவதரித்தார். ஹல்லேலூயா. ஒருத்தரை புரிஞ்சுக்கணும்னா நம்ம அவங்களோட இருக்கணுங்க. சின்ன பிள்ளைகளோடு நீங்க இருந்தீங்கன்னா அவங்கள புரிஞ்சுக்க முடியும். வாலிப பருவத்தில் உள்ள பிள்ளைகளோடு இருந்தீங்கன்னா வாலிப பருவத்தில் உள்ள பிள்ளைகளை புரிஞ்சுக்க முடியும். குடும்பத்துல போயிருந்தா குடும்பத்துல எத்தனை பிரச்சனை புரிஞ்சுக்க முடியும். நம்முடைய பிரச்சனைகளுக்கு எல்லாவற்றிற்கும் ஒருவர் நம்மை புரிந்து கொண்டு நம்மோடு இருக்க வந்திருக்கிறார். அவர் நம்ம கிட்ட வந்துட்டார்னாவே போதும், எல்லா பிரச்சனைகளையும் அவர் மாற்ற முடியும். அல்லேலூயா. அவர் இம்மானுவேல். சொல்லுங்க, அவர் யாருங்க? இம்மானுவேல். அவர் நம்மோடு இருக்கும்படி வந்த தேவன். யோசுவாக்கு ஆண்டவர் சொன்னாரே, ஸ்தோத்திரம், மோசேயோடு இருந்தது போல நான் உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னாரே. அந்த தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஓ மனிதர்களே, ஓ ஸ்திரீகளே, ஓ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. நான் இந்த பூமியில உங்களோடு இருக்கும்படி, உங்கள் நண்பனாயிருக்கும்படி, உங்கள் சிநேகிதனாயிருக்கும்படி, உன் தோழியாயிருக்கும்படி, உன்னோடு கூட இருக்கும்படி பிறந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேணும்? உன்னுடைய தேவைகளை சந்திக்கிற ஒரு ஆண்டவர் அவர் இம்மானுவேல். அவர் உனக்கு சகலவற்றிலும் நண்பனாயிருப்பார், உன் தோழனாயிருப்பார், உனக்கு தோழியாயிருப்பார், உனக்கு தாயும் தகப்பனுமா அவர் இருப்பார். அவர் பேர் இம்மானுவேல்ங்க. அவர் நம்மோடு இருக்கிற தேவன். பயப்படாதீங்க, அவர் உங்களை கைவிட மாட்டார், அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பார். நம்புறீங்களா? நம்புறீங்களா? நான் ஒரு வழியா போயிட்டு இருக்கேன், என் வழியில எனக்கு யாரும் துணையா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? தனிமையில தவிக்கிறீங்களா? ஐயோ என் கணவர் இறந்துட்டாரு, என் கணவர் இல்லாத நான் தனிமையில இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல என் மனைவி இல்ல, என் மனைவி இல்லாத என் பிள்ளைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஐயோ, என்னுடைய பிள்ளைகளுக்கு உதவியற்று நிற்கிறார்களே என்று வேதனையோடும் கண்ணீரோடும் இருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. இம்மானுவேல் எவ்வளோ பெரிய தெய்வம் பூமியில இம்மானுவேலாய் பிறந்திருக்கிறார். எப்படிங்க? இம்மானுவேலாய் பிறந்திருக்கிறார். ஆமென். கவலைப்படக்கூடாது. உங்களோடு இருக்கிறவங்களுக்கு உங்களை பத்தி நல்லா தெரியல. உங்களோடு ஒருவர் வந்து உங்களோடு தங்க வந்திருக்கிறார். உங்க வீட்டுல உட்கார வந்திருக்கிறார். உங்களோடு பேச வந்திருக்கிறார். உங்களை புரிந்து கொள்ள வந்திருக்கிறார். உங்களை அறிந்து கொள்ள வந்திருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்ய வந்திருக்கிறார். உங்க தேவைகளை சந்திக்க வந்திருக்கிறார். அவர்தான் இம்மானுவேல் என்கிற இயேசு கிறிஸ்து. உங்களோடு இருக்கும்படி அவர் இந்த பூமியிலே பிறந்தார். எனவே இந்த உலகத்தை குறித்து கவலைப்படாதீங்க, துக்கப்படாதீங்க. அவர் உங்களுடைய தேவன், அவர் உங்களுக்கான தேவன். அவருக்கு ஜாதி இல்ல, அவருக்கு மதம் இல்ல, அவருக்கு உயர்வு இல்ல, தாழ்வு இல்ல. நாம எங்க இருக்கிறோமோ அவர் அங்கே வந்து நம்மோடு கூட இருப்பார், உங்களோடு கூட இருப்பார். God bless you. Amen.